Hello friends, welcome to Nivisha Samayal. இன்றைக்கி நம்ம பாரம்பரிய ரைஸான மாப்பிள்ளை சம்பா ரைஸ் வச்சு ஒரு தோசை செய்யலாம். அது கூடவே பச்சை பயிரும் சேர்த்துக்கோங்க. பச்சை பயிறு மாப்பிள்ளை சம்பா ரைஸ் தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரை கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு மாப்பிள்ளை சம்பா ரைஸ், அது கூடவே ஒரு கால் கப் கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு இது மூணுத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. நல்லா ஒரு நாலு தடவை வாஷ் பண்ணிவிட்டு இதை ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு நல்லா ஊறி வந்துடுச்சு. அரிசி பருப்பு ரெண்டுமே நல்லா ஊறிடுச்சு. நம்ம இதை வந்து மிக்சியில் அல்லது கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு ட்ரிப்பாக போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். நார்மலாக நம்ம தோசைக்கெல்லாம் மாவு அரைக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது ரெண்டு ட்ரிப்பும் போட்டு அரைச்சாச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பு அது கூட சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து மாவை நல்லா கரைச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. மாவை கரைச்சிட்டு இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த மாவு நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் புளிச்சு வரட்டும். இப்போ மாவு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இந்த மாவு கூட தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து மாவை கரைச்சிக்கோங்க. அடுப்பில் கல் போட்டுட்டு இதை நம்ம தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். தோசை நல்லா மெல்லிசாக ஊற்றி எடுத்துக்கோங்க. இன்னொரு பக்கமும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்சு எடுத்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பாரம்பரிய ரைஸான மாப்பிள்ளை சம்பா ரைஸ் பச்சை பயிறு தோசை இப்போது ரெடி ஆயிடுச்சு. நம்ம டெய்லி இட்லி தோசையே எடுத்துக்காமல் இந்த மாதிரி பாரம்பரிய ரைஸை வாரத்துக்கு ரெண்டு நாள் ஆவது எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்களும் இந்த சத்தான தோசையை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.